Hello friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Kingdom. So இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன தகவல் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். சரியா? ஸோ பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் வந்து பார்க்கணுமா, அது வந்து இம்பார்ட்டனா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்க்கணும். சரியா? ஸோ இந்த தடவை நம்மளுக்கு பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் வந்து சிலபஸில் கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ அதனால் இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் வந்து நம்ம கம்பல்சரி பார்க்கணும். போத போன சிலபஸ் வரைக்கும் வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னா, பதினெண் மேல் கணக்கு நூல்கள்ல இருந்து அதிக கேள்விகள் வரும், அதிக விஷயம் வந்து கேட்பாங்க. பதினெண் கீழ்கணக்குல இருந்து கம்மியான கேள்விகள் தான் வரும், கம்மியான ஒரு இம்பார்ட்டன்ஸ் தான் இருந்துச்சு. ஸோ ஆனால் இந்த தடவை நம்மளுக்கு பதினெண் கீழ்கணக்கு வந்து செப்பரேட்டாகவே எடுத்து கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ அதனால் வந்து நம்ம கம்பல்சரி வந்து இதை பா பார்க்கணும். சரியா? ஸோ அதனால் இதில் வந்து நம்ம இதில் வந்து அறநூல்கள் மட்டும்தான் வந்து பார்க்க போகிறோம். சரியா? நீதி நூல்கள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த நீதி நூல்கள் பதினோரு நூல்கள் மட்டும்தான் நம்ம பார்க்க போகிறோம். பதினெண் கீழ்கணக்குனா பதினெட்டு நூல்கள் கொண்டது அப்படிங்கிறது தான் பொருள். சரியா? ஸோ அதில் வந்து நம்ம வெறும் பதினோரு நூல்கள் பற்றி மட்டும்தான் வந்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும்தான் நம்மளுக்கு சிலபஸில் இருக்குது. மற்றதெல்லாம் வந்து நம்ம தெரிஞ்சிக்க தேவையில்லை. ஓகேவா? ஸோ இப்போ வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்னா என்ன, அதில் எத்தனை நூல்கள் இருக்குது, அதை எழுதினவங்கலாம் யார், எத்த அது எப்படிப்பட்டது, எப்படி வந்து அதை வகைப்படுத்தியிருக்காங்க, ஸோ இந்த மாதிரியான ஒரு இன்ட்ரோ வீடியோ வந்து நம்ம பார்க்க போகிறோம். சரியா? ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமானது. இதுலேருந்து வந்து கண்டிப்பாக கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. ஸோ கவனமாக வந்து பார்த்துக்கோங்க. அண்ட் கையில் ஒரு கையில் வந்து ஒரு நோட்டும் பென்னும் எடுத்து எல்லாத்தையும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ தயவு செஞ்சு வந்து ஒரு நீங்கள் வந்து இப்போ டிஎன்பிஎஸ்சி வந்து கம்பல்சரி நீங்கள் வந்து எக்ஸாம் பாஸ் பண்ணணும், எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணணும்னு வைங்களேன். ஸோ ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சுக்கோங்க, நீங்கள் வந்து ஒரு ஒரு கெட்ட பழக்கத்தை வந்து விட்டுறணும். ஸோ என்ன அப்படின்னா, இந்த பிடிஎஃப் வந்து வாங்குறது. ஓகேவா? அந்த பிடிஎஃப் வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி படிக்கிறது, இல்லை பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டா நம்ம படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து தயவு செஞ்சு நீங்கள் வந்து விட்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் வந்து எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியும். ஏன் சொல்கிறேன்னா, நம்ம பிடிஎஃப் வாங்கி ஸ்டோர் பண்ணுவோம். ஸோ அதை வாங்கி வந்து சேவ் பண்ணும்போது நம்ம அதை படிக்கணும்னு நினப்போம், நாளைக்கு படிக்கலாம்னு நினப்போம், நாளை கழிச்சு படிக்கலாம்னு நினப்போம். இப்படி வாங்கி பிடிஎஃபாக நம்ம சேர்த்துக்கிட்டே இருப்போம். நம்மளோட ஸ்டோரேஜ் கூடுமே தவிர நம்ம மைண்டில் வந்து எதுவுமே வந்து ஏறாது. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து உண்மை. நம்மளும் வந்து அந்த ஸ்டேஜஸ்லேருந்து வந்தது தான். ஸோ அதனால் வந்து நம்மளுக்கு தெரியும். சரியா? ஸோ அதனால் வந்து இதுதான் வந்து நடக்கும். ஏன்னா வந்து கண்டிப்பாக வந்து நம்ம வாங்கி வாங்கி எல்லா பிடிஎஃப் ஸ்டோர் பண்ணி வைப்போம். ஆனால் அதை வந்து நம்மளுக்கு மைண்டில் வந்து நம்ம ஏற்றவே மாட்டோம். ஸோ வந்து நீங்கள் இந்த வீடியோ நடத்தும் போதே ஒரு நோட்டும் பென்னும் எடுத்து ஒரு டைம் எழுதிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அது மைண்டில் இப்போவே பதிஞ்சிரும். இதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒன்ஸ் ரீட் பண்ணாலே போதும், உங்களுக்கு எல்லாமே வந்து ரிமெம்பர் ஆயிரும். ஓகேவா? ஸோ அதுக்காக ஒரு நோட் பண்ண எடுத்து எழுதிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். பதினெண் கீழ்கணக்கு, அது என்ன மேல் கணக்கு கீழ்கணக்கு அப்படின்னா, மேல் கணக்குனா முன்னாடி எழுதப்பட்டது. சரியா? சங்க காலங்களில் எழுதப்பட்டது. கீழ்கணக்குனா சங்கம் மருவிய காலத்தில் எழுதப்பட்டது. சரியா? ஸோ அதாவது கிமு மூணு கிமு கிபி மூன்றாம் நூற்றாண்டுக்கு முன்னாடி வரைக்கும் சங்க காலம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரியா? கிபி மூன்றாம் நூற்றாண்டுல இருந்து ஆறாம் நூற்றாண்டுக்குள்ள எழுதப்பட்டது தான் இந்த பதினெண் கீழ்கணக்கு. சரியா? ஸோ அதுக்கு பின்னாடி எழுதப்பட்டது. சரியா? ஸோ அப்போ இங்கே எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னா, காலங்களை வச்சும் அதுக்கப்புறம் இதோட அளவை வச்சும். இப்போ பதினெண் மேல் கணக்கு வந்து பெரிய அடிகளை வந்து கொண்டது, பதினெண் கீழ்கணக்கு வந்து சிறிய அடிகளை வந்து கொண்டது. சரியா? அளவு வந்து சின்னமாக இருக்கும். ஸோ இந்த அளவையும் காலத்தையும் வச்சு தான் பதினெண் மேல் கணக்கு பதினெண் கீழ்கணக்குன்னு சொல்லி ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த டீட்டெயில் மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து சங்கம் மருவிய கால இலக்கியங்கள் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் எனப்படும். ஓகேவா? ஸோ சங்கம் மருவிய காலம், அதாவது கிபி மூணு டு ஆறு இந்த பீரியட் தான் வந்து சங்கம் மருவிய காலம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இதனை நீதி நூல்கள் அல்லது அறநூல்கள் அல்லது இருண்ட கால இலக்கியங்கள் எனவும் அழைப்பர். சரியா? இதுக்கு வந்து என்னென்ன பெயர்கள் இருக்கு? நீதி நூல்கள்னு சொல்லுவாங்க, அறநூல்கள்னு சொல்லுவாங்க. சரியா? நீதி நூல்கள்னா நம்மளுக்கு தெரியும், அறநூல்கள்னா அறத்தை சொல்லக்கூடிய நூல்கள். இருண்ட கால நூல்கள் அப்படின்னா அதான் நான் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த கிபி மூணு டு ஆறாம் நூற்றாண்டு வந்து நம்மளுக்கு இருண்ட காலம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா அப்போ வந்து களப்பிரர்கள் வந்து நம்மளை வந்து ஆட்சி பண்ணி ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஓகேவா? ஸோ அதனால அது வந்து நம்மளுடைய இருண்ட காலம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த பீரியட்ல இந்த நூல் வந்து எழுதப்பட்டிருக்கிறதுனால இதை வந்து இருண்ட கால இலக்கியங்கள் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? ஸோ இது வந்து ஒரு குறிப்பு, இதை நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து வந்து பதினெண் கீழ்கணக்கு என்ற வழக்கை கொண்டு வந்தவர் வந்து மயிலைநாதர். சரியா? பதினெண் கீழ்கணக்கு அப்படின்னு சொல்லி பிரிச்சவர். இப்போ திருக்குறள்னா திருக்குறள்ல இப்போ வந்து மூணு பால் இருக்கு, ஒவ்வொரு அதிகாரம் இருக்கு, இந்த ஒவ்வொரு அதிகாரம் நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்கள் இருக்கு, ஒவ்வொரு அதிகாரத்துக்கும் வந்து பத்து குறள் குறள்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பை வந்து கொண்டு வந்தாங்க பார்த்தீங்களா? ஒரு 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 ஓவர்வியூ வந்து கொண்டு வந்தாங்க இல்லையா? ஸோ அதை வந்து இதை பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லி ஒரு கான்செப்டை உள்ள கொண்டு வந்தவர் யாரு அப்படின்னா மயிலைநாதர் அப்படிங்கிறவர். அதுக்கப்புறம் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் இலக்கணம் கூறுவது என்ன அப்படின்னா பன்னிரு பாட்டியல். சரியா? இது வந்து நோட் பண்ணிக்கோங்க. இந்த கேள்விகள் ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. மற்ற நூல்கள்லேயே வந்து இந்த இது வந்து இந்த விஷயம் வந்து வரும், இலக்கணம் கூறுவது அப்படிங்கிறது வரும். ஸோ நிறையா இடங்கள்ல பன்னிரு பாட்டியல் அப்படிங்கிறது தான் வரும். பதினெண் கீழ்கணக்கு நூல்களுக்கும் பன்னிரு பாட்டியல் தான். ஸோ இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? மாற்றி போட்டுறாதீங்க எங்கேயும். ஸோ அடுத்தடுத்த வீடியோஸ் நம்ம பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். ஒன்று. அடுத்தது பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்னா என்ன அப்படின்னா பதினெட்டு நூல்கள். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பதினெட்டு நூல்கள் இருக்கும், பதினோரு அறநூல்கள் இருக்கும், ஆறு அகநூல்கள் இருக்கும், ஒரே ஒரு புறநூல் இருக்கும். சரியா? ஸோ இதில் நம்ம பார்க்க போகிறது, நம்மளுக்கு சிலபஸில் கொடுத்துருக்கிறது இந்த பதினோரு அற அறநூல்கள் மட்டும்தான். அதை பற்றி மட்டும்தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ இப்போ வாங்க, இந்த பதினோரு நூல்கள் என்னென்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து திருக்குறள். சரியா? திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர், நம்மளுக்கு தெரியும். ஓகேவா? ஸோ திருக்குறளில் வந்து இரண்டு அடிகளில் வந்து நம்மளுக்கு வந்து அந்த விஷயத்தை வந்து சொல்லியிருப்பாங்க. சரியா? அறக்கருத்துக்களை இரண்டே அடிகளில் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு நூல் தான் வந்து இந்த திருக்குறள். சரியா? அதை எழுதியவர் திருவள்ளுவர். அதுவும் வந்து இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் வரும். அடுத்தது நாலடியார். நாலடியார் அப்படின்னா என்னன்னா, நாலடியாரும் திருக்குறளும் வந்து சிமிலர். சரியா? ஒரே மாதிரி ஒன்றா வந்து சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா திருக்குறள் வந்து ரெண்டு அடிகளில் அறக்கருத்துக்களை சொல்லக்கூடியது, நாலடியார் வந்து நாலு அடிகளில் அறக்கருத்துக்களை சொல்லக்கூடியது. சரியா? ஸோ இது ரெண்டுலேயுமே பால், இயல் எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். சரியா? ஸோ அதனால திருக்குறளும் நாலடியாரும் வந்து ஒரே இது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆனால் நாலடியார் எழுதியவர் வந்து சமண முனிவர்கள். சரியா? இந்த நேம்லாம் வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதெல்லாம் டீட்டெயிலாக எழுதி வச்சுட்டு நீங்கள் திரும்ப திரும்ப எழுதி பாருங்க, உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். சரியா? அடுத்து நான்மணி கடிகை. நான்மணி கடிகை எழுதியவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா விளம்பி நாகனார் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? விளம்பி நாகனார். இந்த நான்மணி கடிகை அப்படிங்கிற பேர் எப்படி வந்துச்சுன்னா, நான்கு மணிகளால் தொடுக்கப்பட்ட மாலை அப்படிங்கிறதா நான்மணி கடிகை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரியா? இங்கே ஒரு பாடலுக்கு நாலு அறக்கருத்துக்களை வந்து சொல்லுவாங்களாம். ஒரு பாடல்ல நாலு அறக்கருத்துக்களை சொல்லுவாங்க. ஸோ அதனால நான்கு மணிகளால் தொடுக்கப்பட்ட மாலை நான்மணி கடிகை அப்படின்னு சொல்றாங்க. சரியா? அடுத்தது இன்னா நாற்பது. அதை எழுதியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கபிலர். கபிலர் வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்போம். எங்கே பார்த்தோம்? ஞாபகப்படுத்தி பாருங்க. திணையளவு போதா சிறுபுல் நீர் நீண்ட பனையளவு காட்டும் அப்படின்னு சொல்லி கலீலியோ வந்து அந்த மைக்ரோஸ்கோப் வந்து கண்டுபிடிச்சிருப்பாரு, பார்த்துருக்கீங்களா? ஸோ அதை வந்து முன்னாடியே வந்து நம்ம கபிலர் வந்து சொல்லியிருப்பாரு. சின்ன ஒரு நீர்த்துளியில அந்த சைடு வந்து நம்ம பெரிய பனைமரமே வந்து இந்த சின்ன நீர்த்துளிக்குள்ள தெரியும், ஒரு புல்லுல இருக்கக்கூடிய ஒரு சின்ன நீர்த்துளி மேல தெரியும் அப்படின்னு சொல்லி கபிலர் சொல்லியிருப்பார் இல்லையா? அந்த கபிலர் தான் இன்னா நாற்பது அப்படிங்கிறத எழுதியிருப்பார். ஓகேவா? ஸோ இன்னா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா இனிமை அற்றது. சரியா? செய்யக்கூடாத விஷயங்கள், தவறுகள், தீங்குகள், தீமைகள், அதை எல்லாத்தையும் தான் இந்த இன்னா நாற்பது அப்படிங்கிறதுல சொல்லியிருப்பாங்க. மொத்தம் நாற்பது பாடல்கள் வந்து இதுல இருக்கும். சரியா? அடுத்தது இனியவை நாற்பது. இனியவை நாற்பது அப்படின்னா என்னன்னா இனிய இனிமையான செயல்கள். சரியா? நீங்க செய்ய வேண்டிய செயல்கள், செய்ய கடமைப்பட்டிருக்க செயல்கள், கண்டிப்பா நீங்க செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான செயல்கள் தான் இந்த இனியவை நாற்பது அப்படிங்கிறது. சரியா? ஸோ இனியவை அப்படின்னா இனிமையானது அப்படிங்கிறது பொருள். ஸோ நல்ல விஷயங்கள் என்னென்ன நம்ம வாழ்க்கையில செய்யணும் அப்படிங்கிறத பத்தி இந்த இனியவை நாற்பதுல சொல்லியிருப்பாங்க. இதுலயும் நாற்பது பாடல்கள் தான். அது வந்து செய்யக்கூடாதது, இன்னா நாற்பதுங்கிறது செய்யக்கூடாத விஷயங்கள், இனியவை நாற்பது அப்படிங்கிறது செய்ய வேண்டிய விஷயங்கள். சரியா? இனியவை நாற்பது எழுதினவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூதன் ஜேத்தரனார். சரியா? பூதன் ஜேத்தரனார் அப்படிங்கிறவர் தான் இனியவை நாற்பது வந்து எழுதியிருப்பாரு. ஓகேவா? ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது திரிகடுகம். திரிகடுகம் அப்படின்னா நம்ம படிச்சிருப்போம், சுக்கு, மிளகு, திப்பிலி. சரியா? இது மூன்றினுடைய கலவை தான் திரிகடுகம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது வந்து ஒரு மருந்து பொருள். சரியா? அந்த மருந்தினுடைய பெயரை தான் இந்த நூலுக்கும் வந்து வச்சிருப்பாங்க. இதை எழுதினவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா நல்லாந்தனார் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இவர் தான் வந்து இந்த திரிகடுகம் அப்படிங்கிற நூலை எழுதியிருப்பாரு. ஏன் இந்த பேர் வச்சாங்க அப்படின்னா, இந்த திரிகடுகம் அப்படிங்கிற மருந்துல எப்படி மூன்று பொருட்கள், சுக்கு, மிளகு, திப்பிலிங்கிற மூணு பொருள் இருக்கோ, அதே மாதிரி இந்த பாடல்களும் மூணு அறக்கருத்துக்களை வந்து கொண்டது. சரியா? ஒவ்வொரு பாடல்களும் மூணு அறக்கருத்துக்களை நம்மளுக்கு சொல்லும். சரியா? ஸோ அதுக்காக தான் இந்த பேரை வந்து இந்த பாடலுக்கு வந்து வச்சிருக்காங்க. ஓகேவா? இந்த நூலுக்கு வந்து வச்சிருக்காங்க. ஸோ அடுத்து வந்து ஆசார கோவை நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். சரியா? நம்ம இப்போ இயல் வீடியோஸில் போன இயல் ஃபிஃப்த் இயலில் பார்த்தோம்னு நினைக்கிறேன். ஆசார கோவை அப்படின்னா பெருவாயின் முள்ளியார். சரியா? ஆசார கோவை எழுதியவர் யார் அப்படின்னா பெருமாயின் பெருவாயின் முள்ளியார். ஆசார ஆசாரம்னா ஆச்சாரம், ஆச்சாரம் இந்த ப இதுலலாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் தெரியுமா? ஆச்சாரம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஒழுக்கம், ஒழுக்கம் தவறி இருக்கக்கூடாது அப்படிங்கிறத பத்தி. சரியா? ஒழுக்க நெறிகளை தொகுத்து சொல்றது தான், கோர்த்து ஒரே கோர்வையா சொல்றதுக்கு பேர் தான் ஆசார கோவை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை எழுதியவர் பெருவாயின் முள்ளியார். ஓகேவா? ஸோ அடுத்தது பழமொழி நானூறு. பழமொழி நானூறு அப்படிங்கிறது நானூறு பழமொழிகளை கொண்டது. சரியா? இந்த பழமொழி நானூறு எழுதியவர் யார் அப்படின்னா முன்றுறை அரையனார் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரியா? முன்றுறை அரையனார் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பழமொழி நானூறு அப்படிங்கிற நூல்ல நானூறு பழமொழிகள் இருக்கு. ஒவ்வொரு பாடலும் நான்கு வரிகளை கொண்டது. சரியா? அந்த நான்காவது வரியில பழமொழி வந்து இருக்கும். எல்லா பாடல்கள்லையுமே வந்து நான்காவது வரிகள்ல பழமொழி வந்து கொடுத்துருப்பாங்க. சரியா? ஸோ இப்போ நம்ம பயன்படுத்தக்கூடிய பழமொழிகள் எல்லாமே வந்து இதுல இருந்து உள்ளதுதான். பழமொழி நானூறு அப்படிங்கிறதுல இருந்து உள்ளதுதான். சரியா? ஸோ அடுத்தது சிறுபஞ்ச மூலம். சிறுபஞ்ச மூலம் அப்படிங்கிறது ஒரு ஐந்து வேர்களை வச்சு ச தயாரிக்கக்கூடிய ஒரு பிணியை போக்கக்கூடிய, நம்மளுக்கு ஒரு நோய் வந்துருச்சு அப்படின்னா அந்த நோயை போக்கக்கூடிய ஒரு மருந்துக்கு பெயர் தான் இந்த சிறுபஞ்ச மூலம் அப்படிங்கிறது. சரியா? ஐந்து வேர்கள் வந்து சேர்த்து அந்த சிறுபஞ்ச மூலம்ங்கிற மருந்தை வந்து தயாரிப்பாங்க. ஸோ அந்த வேர்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பின்னாடி பார்ப்போம். தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. சரியா? ஸோ லிசன் பண்ணிக்கிட்டே வாங்க. பின்னாடி அந்த வேர்கள் என்னங்கிறத நான் சொல்லுவேன். அந்த மாதிரி ஐந்து வேர்களை வச்சு அந்த பிணியை நீக்கிற மாதிரி இந்த பாடல்கள் வந்து ஐந்து கருத்துக்களை வந்து நம்மளுக்கு சொல்லியிருக்கும். சரியா? ஐந்து அறக்கருத்துக்களை வந்து ஒவ்வொரு பாடல்லையுமே வந்து நம்மளுக்கு வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அதனால தான் இந்த நூலுக்கு வந்து சிறுபஞ்ச மூலம் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. ஓகேவா? ஸோ அடுத்தது ஏலாதி. இதுவும் வந்து ஒரு மருந்து பொருட்கள் பொருளுக்கான ஒரு பெயர் தான். சரியா? ஏலாதிங்கிறதும் வந்து ஒரு மருத்துவ பெயர் தான். சிறுபஞ்ச மூலம் எழுதியவர் வந்து காரியாசான். சரியா? சாரி சொல்ல மறந்துட்டேன்னு நினைக்கிறேன். சிறுபஞ்ச மூலம் எழுதியவர் காரியாசான். ஓகேவா? அடுத்து ஏலாதி. ஏலாதி அப்படிங்கிறது ஆறு அறக்கருத்துக்களை கொண்டது. சரியா? இதுல வந்து இந்த ஏலாதி அப்படிங்கிறதும் ஒரு மருந்து தான். அது வந்து ஆறு மருத்து ஆறு மருந்துகளின் தொகுப்பு அப்படின்னு வந்து சொல்றாங்க. என்னென்ன மருந்து அப்படின்னா ஏலம், லவங்கம், சிறுநாவற்பூ, சுக்கு, மிளகு, திப்பிலி. சரியா? இது ஆறும் கலந்தது தான் இந்த ஏலாதி அப்படிங்கிற ஒரு மருந்து பொருள். ஸோ அதே பெயரை தான் வந்து இங்கே உங்களுக்கு நூலுக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ ஏலாதி அப்படிங்கிற நூல் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நம்ம ஆறு அறக்கருத்துக்களை வந்து சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு பாடல்கள்லையுமே வந்து நம்மளுக்கு ஆறு அறக்கருத்துக்களை வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ ஒவ்வொன்றுக்கும் எத்தனை அப்படிங்கிறத சரியாக பார்த்துக்கோங்க. நான்மணிக்கடிகையில் வந்து நான்கு அறக்கருத்துக்கள், அதுக்கப்புறம் நம்ம திரிகடுகத்தில் வந்து மூன்று அறக்கருத்துக்கள், பழமொழி நானூறில் வந்து நான்கு நான்கு நானூறு பழமொழிகள் இருக்குது. நான்கு நான்கு வரிகள் வரும் ஒவ்வொரு இதுலையும். நான்காவது வரி வந்து பழமொழியாக இருக்கும். அதுக்கப்புறம் சிறுபஞ்ச மூலத்தில் வந்து ஐந்து அறக்கருத்துக்கள், ஏலாதியில் வந்து ஆறு அறக்கருத்துக்கள். ஓகேவா? ஸோ லாஸ்ட்டாக பார்க்க போகிறது முதுமொழி காஞ்சி. இது வந்து காஞ்சி திணையை பற்றி பாடியிருப்பாங்க. கூடலூர் கிழார் அப்படிங்கிறவர் பாடியிருப்பார். ஓகேவா? ஏலாதியை எழுதியவர் கனி மேதாவியார். ஓகேவா? கனி மேதாவியார். ஓகேவா? இந்த பேர் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நான் இப்போ என்ன கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு நான் இதை திரும்ப வந்து கேட்பேன். ஓகேவா? கனி மேதாவியார்.
ஸோ அடுத்து வந்து அகத்திணை. அதாவது நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா, அறநூல்கள் பதினொன்று, அகநூல்கள் ஆறு, புறத்திணை நூல்கள் வந்து ஒன்று. ஓகேவா? ஸோ இது வந்து இம்பார்ட்டனா அப்படின்னா இது வந்து கண்டிப்பாக வரும்னு சொல்ல முடியாது, ஆனால் கண்டிப்பாக வராதுன்னு சொல்ல முடியாது. ஓகேவா? ஸோ சில நேரங்களில் கேட்கலாம், இதுக்கு முன்னாடி கேட்டிருக்காங்க. ஸோ அது வந்து நம்மளுக்கு சிலபஸில் இருக்குது. இருந்தாலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. ஜஸ்ட் வந்து ஒரு நாலு அஞ்சு மொத்தம் வந்து ஒரு ஏழு நூல்கள் மட்டும்தான், யார் யார் என்னென்ன அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ ஐந்திணை ஐம்பது அப்படின்னா என்னன்னா, ஐந்து திணைகளை பற்றி குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, இதில் வந்து எல்லா நூல்களும் வந்து கிட்டத்தட்ட வந்து இந்த திணைகளை பற்றி பாடினதாக தான் இருக்கும். ஓகேவா? ஸோ இதில் வந்து ஐந்திணை ஐம்பது அப்படின்னா ஐந்து திணைகள் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, இதை பற்றினா ஐம்பது பாடல்கள் இருக்கும். சரியா? ஐம்பது பாடல்கள் யார் பாடினது அப்படின்னா மாறன் பொறையனார் அப்படிங்கிறவர் கொடுத்துருப்பாரு. சரியா? அதுக்கடுத்து திணைமொழி ஐம்பது அப்படின்னா அதே தான், அதே சேம் அதே மாதிரி ஐந்து திணைகளை பற்றி பாடியிருப்பாங்க. ஐம்பது பாடல்கள் வந்து இருக்கும். இதையும் வந்து இதை பாடினவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணன் சேந்தனார் அப்படிங்கிறவர் தான் இந்த திணைமொழி ஐம்பது அப்படிங்கிறவரை பாடியிருப்பாரு. சரியா? ஸோ அடுத்தது ஐந்திணை எழுபது அப்படின்னா இது அதே தான், ஐந்து திணைகளை பற்றி எழுபது பாடல்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. இதை எழுதினவர் வந்து மூவாதியார் அப்படிங்கிறவர். ஐந்திணை எழுபதுல எழுபது பாடல்களை பற்றி கொடுத்துருப்பாங்க. ஒரு திணைக்கு பதினைந்து பதினான்கு பாடல்கள் அப்படிங்கிற விதத்துல மொத்தம் ஐந்து திணைகளை பற்றியும் எழுபது பாடல்கள், அஞ்சு அஞ்சு திணை வந்து இருக்கும். ஒரு திணைக்கு பதினாலு பாடல், அஞ்சு திணைக்கு எழுபது பாடல்கள். ஓகேவா? அதுக்கப்புறம் திணைமலை நாற்பது. ஓகேவா? திணைமலை நாற்பது அப்படின்னா சாரி திணைமலை நூற்றி ஐம்பது. திணைமலை நூற்றி ஐம்பதுனா முப்பது பாடல்கள் கொண்டது. ஒவ்வொரு திணைக்கும் வந்து முப்பது பாடல்கள் இருக்கும். ஸோ அப்போ ஐந்து திணைகள், ஐந்து இன்ட்டு முப்பதுனா நூற்றி ஐம்பது பாடல்களை கொண்டது தான் இந்த திணைமலை நூற்றி ஐம்பது அப்படிங்கிறது. இதை எழுதியவர் கனிமேதாவியார். ஸோ இந்த கனிமேதாவியார் அப்படிங்கிறத நம்ம கேள்விப்பட்டோம். எங்கே கேள்விப்பட்டோம்? இப்போதான் நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மேலே அறநூல்களில் பார்த்தோம். சரியா? ஸோ அறநூல்களில் எந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா, சாரி ஒரு நிமிஷம் இருங்க. ஆ இந்த கனிமேதாவியார் ஏலாதி எழுதினவரும் கனிமேதாவியார். ஓகேவா? ஸோ இது வந்து நம்ம ஆல்ரெடி வந்து பத்து பாட்டில் வந்து நம்ம பார்த்துருப்போம். சரியா? ஸோ நக்கீரர் வந்து திருமூற்று திருமுருகாற்றுப்படையும் வந்து நக்கீரர் தான் எழுதியிருப்பார். ஸோ அதே மாதிரி சிறு இன்னொரு ஒரு இதுவும் வந்து நக்கீரர் தான் எழுதியிருப்பார். சரியா? ஸோ அந்த மாதிரி ஒரே புலவர்கள் வந்து ரெண்டு நூல்கள் வந்து ஒரு சில இடங்கள்ல வந்து எழுதியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ நம்ம அடுத்தடுத்த கிளாஸஸ் பார்க்கும்போது அது உங்களுக்கு புரியும். ஸோ அந்த மாதிரி கனிமேதாவியார் தான் இங்கே ஏலாதியும் எழுதியது, திணைமலை நா நூற்றி ஐம்பதும் வந்து எழுதியது. ஓகேவா? ஸோ அடுத்து கைநிலை. கைநிலை அப்படிங்கிறது இதே ஐந்திணைகளை பற்றி அறுபது பாடல்கள் வந்து சொல்றது. சரியா? ஐந்திணைகளை பற்றி சொல்றது. ஐந்திணை, இதுக்கு பேர் வந்து ஐந்திணை அறுபது அப்படின்னு சொல்லி இன்னொரு பேர் இருக்கு. அதை வந்து குறிச்சு வச்சுக்கோங்க. கைநிலைக்கு இன்னொரு ஒரு பேர் என்னன்னா ஐந்திணை அறுபது அப்படிங்கிறது. கை அப்படின்னா ஒழுக்கம். சரியா? கை அப்படிங்கிறதுக்கு பொருள் என்னன்னா ஒழுக்கம், ஒழுக்க நிலையை பற்றி சொல்றது. சரியா? ஒரு ஒரு திணைக்கு பன்னெண்டு பாடல்கள் அப்படிங்கிற மாதிரி ஐந்து திணைக்கு அறுபது பாடல்கள் வந்து இதுல இருக்கு. ஓகேவா? ஸோ அடுத்தது கார் நாற்பது. கார் நாற்பதை பொறுத்த வரைக்கும் கண்ணன் கூத்தனார் அப்படிங்கிறவர் தான் இந்த கார் நாற்பது வந்து எழுதியிருப்பார். நாற்பது பாடல்கள் கொண்டது. சரியா? அடுத்து புறத்திணை நூலை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒன்றே ஒன்று தான், களவழி நாற்பது அப்படிங்கிறது. இதை எழுதியவர் வந்து பொய்கையார். ஓகேவா?
ஸோ அடுத்தது இந்த நூலினுடைய சிறப்புகள். இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இதுலேருந்து தான் நம்மளுக்கு கொஷின்ஸ் வந்து வரும். ஸோ கவனமாக நோட் பண்ணிக்கோங்க. நீதி நூல்களுள் சிறியது அப்படின்னா, அதாவது நீதி நூல்களில் நம்ம முதல்ல பார்த்தோம் பார்த்தீங்களா, ஒரு பதினோரு நூல்கள் அதிலிருந்து சொல்கிறாங்க. அந்த பதினோரு நூல்களில் சிறியது எது அப்படின்னா இன்னா நாற்பது. ஓகேவா? சாரி, அந்த பதினோரு நூல்களில் சிறியது அப்படின்னா இன்னா நாற்பது. நீதி நூல்களில் பெரியது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா திருக்குறள். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் அகநூல்களுள் சிறியது அப்படின்னா கார் நாற்பது. அகநூல்கள்னா என்ன? ஒரு ஆறு நூல்கள் பார்த்தோமா? ஸோ அதுதான் அகநூல்கள். அதில் சிறியது வந்து கார் நாற்பது, அதில் பெரியது திணைமலை நூற்றி ஐம்பது அப்படிங்கிறது. அடுத்து இரட்டை அறநூல்கள் அப்படின்னா இன்னா நாற்பது, இனியவை நாற்பது. ஓகேவா? நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி எது செய்யக்கூடாதுங்கிறதுக்கு ஒரு நாற்பது பாடல், எது செய்யணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு நாற்பது பாடல். சரி, அப்போ இது வந்து இரட்டை அறநூல்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேள்வி வந்து கேட்பாங்க, ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. இரட்டை பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் இரட்டை அறநூல்கள் என கூறப்படுவது எது, எவை அப்படின்னு வந்து கேட்பாங்க. சரியா? இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, திருக்குறள், நாலடியார் இதை வந்து கொடுப்பாங்க. நம்ம திருக்குறள் நாலடியார்னு போட்டுறக்கூடாது இரட்டைன்னொன்னு, ஏன்னா நம்ம அங்கே வந்து அங்கேயே வந்து நம்மளுக்கு கனெக்ட் ஆகுதுல்ல. திருக்குறளுக்கு ரெண்டு அடி, நாலடியாருக்கு நாலு அடின்னு கனெக்ட் ஆகுது. ஸோ அப்போ வந்து இரட்டை அறநூல்கள்னா அதுவாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி அங்கிட்டு நீங்கள் போட்டுறக்கூடாது. ஓகேவா? கவனமாக பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து திருக்குறள் தவிர ஏனைய பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் சங்க காலத்துக்கு பிற்பட்ட சங்கம் மருவிய காலத்தை சார்ந்தவை. ஓகேவா? ஸோ திருக்குறள் மட்டும் சங்க காலத்தை வந்து சேர்ந்தது. ஏன்னா அது கிமு முப்பத்தி ஒன்று. ஓகேவா? திருவள்ளுவர். அப்போ வந்து அது முன்னாடியே வந்துடும். ஆனால் எதுக்காக இங்கே வந்து வச்சிருக்காங்க, சங்க காலத்துக்கு அப்புறம் நடந்த நூல்களோட ஏன் சேர்த்து வச்சிருக்காங்கன்னா, இதோ அடிகளை பேஸ் பண்ணி ரெண்டு அடிகள் தானே இதில். ஓகேவா? நம்ம ஆல்ரெடி சொன்னோம் பாட இந்த வீடியோ ஆரம்பிக்கும் போதே இங்கே காலத்தை பேஸ் பண்ணியும் அந்த பாடலினுடைய அளவை பேஸ் பண்ணியும் தான் பதினெண் மேல் கணக்கு கீழ் கணக்குன்னு பிரிச்சிருக்காங்க. ஓகேவா? ஸோ அப்படி பிரிக்கும் போது இது வந்து ரொம்ப கம்மியான அடிகள் வந்து இதுக்கு இருக்கிறதுனால திருக்குறளை பதினெண் கீழ்கணக்குக்கு வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஓகேவா? ஸோ அடுத்தது திருக்கடிகத்தின் மருந்து பொருட்கள். ஓகேவா? நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா, திருக்கடிகம்னா சுக்கு, மிளகு, திப்பிலி. ஓகேவா? அடுத்து சிறுபஞ்ச மூலத்தின் மருந்து பொருட்கள் ஐந்து வேர்கள் சொன்னேன் பார்த்தீங்களா, அது என்னென்ன அப்படின்னா சிறுமல்லி, பெருமல்லி, சிறுவழுதுணை, பெருவழுதுணை, கண்டங்கத்திரி, ஐந்து சிறிய வகை வேர்கள் ஆகும். சரியா? இந்த ஐந்து சிறிய வகை வேர்களை வச்சு செய்யக்கூடிய மருந்தினுடைய பெயர் தான் சிறுபஞ்ச மூலம். சரியா? இதே மாதிரி அந்த பாடலும் வந்து ஐந்து அறக்கருத்துக்களை சொல்றதுனால இந்த பேரை எடுத்து அங்கே வச்சிருக்காங்க. ஓகேவா? அடுத்து ஏலாதி அப்படின்னா ஏலாதியோட மருந்து பொருட்கள் என்னன்னா ஏலம், லவங்கம், சிறுநாவற்பூ, சுக்கு, மிளகு, திப்பிலி. ஓகேவா? ஸோ இந்த ஏழு பொருட்களை செய்ய சேர்த்து செய்யக்கூடிய மருந்தினுடைய பெயர் ஏலாதி. இந்த ஏலாதிங்கிற பெயரை எடுத்து தான், சாரி ஏழு பொருட்கள்ல ஆறு பொருட்கள். சரியா? இந்த மருந்து பெயரோட பொருட்பேரோட பொருட்களோட பேரை எடுத்து தான் அங்கே ஆறு அறக்கருத்துக்களை சொல்றதுனால அந்த பாட்டுக்கு வந்து ஏலாதி அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. ஓகேவா? ஸோ அடுத்தது வந்து திருக்கடுகம், சிறுபஞ்ச மூலம், ஏலாதி நூல்கள் முறையே பாடல் தோறும் மூன்று, ஐந்து, ஆறு கருத்துக்களை கொண்டவை. சரியா? திருக்கடுகத்துல வந்து மூன்று அறக்கருத்துக்கள் சொல்லியிருப்பாங்க, ஏன்னா அதுல மூன்று மருந்து பொருட்கள். சிறுபஞ்ச மூலத்துல ஐந்து வேர்கள், அப்ப ஐந்து அறக்கருத்துக்கள். ஏலாதியில ஆறு பொருட்கள், ஆறு அறக்கருத்துக்கள். ஓகேவா? ஸோ இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா?
ஸோ அவ்வளோதான். ஸோ இதோட வந்து இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் அப்படிங்கிறதுக்கான இன்ட்ரோ முடிஞ்சிருச்சு. ஸோ அடுத்தடுத்து வந்து நம்ம இந்த நூல்கள் பற்றி பார்ப்போம். திருக்குறள், நாலடியார், நான்மணிக்கடிகை இதனுடைய சிறப்புகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு வீடியோவாக வந்து நம்ம தொடர்ந்து பார்ப்போம். சரியா? ஸோ ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் திருக்குறள் பற்றி செப்பரேட்டாக வீடியோ வரும்னு. ஸோ இந்த வீடியோ இந்த இந்த திருக்குறள் பற்றி கவர் பண்ணும்போது நம்ம அந்த ஜென்ரலாக உள்ள டாபிக்ஸு கே ஜென்ரலாக கேட்குற எல்லாமே வந்து கவர் பண்ணிடுவோம். ஓகேவா? ஸோ அதனால் வந்து எல்லோரும் வந்து ரெடியாக இருங்க. ஓகேவா? ஸோ அவ்வளோதான். ஸோ இதை வந்து எழுதி வச்சுக்கோங்க. எழுதி நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நோட் பண்ணி வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு வாட்டி ரீட் பண்ணுங்கள், உங்களுக்கு புரிஞ்சிடும். ஸோ போக போக நம்ம ஒரு வீடியோஸும் பார்க்க பார்க்க உங்களுக்கு இன்னும் வந்து கிளாரிட்டி கிடச்சிரும். ஓகேவா? சரி, ஓகே. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருங்க. எதையும் வந்து கேப் விட வேணாம். சரியா? ஸோ டெஸ்ட் எல்லாமே வந்து அட்டன் பண்ணிடுங்க. நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Thank you.